லைட்டிங் இல்ல.
இந்த இந்த லைட்டிங் போட்டுக்கோ.
சென்னைங்க சென்னைங்க. அந்த லைட் எரியாது, எரிந்தாலும் பத்தாது. இந்த பக்கம் திரும்பி தான் உட்காரணும், ரொம்ப இருட்டா இருக்கு. இந்த பக்கமா திரும்பி அங்க போட்டுக்கலாமா? குடி இரு. ஃபேஸ் தெரியுதா? இல்லைன்னா ஒரு நிமிஷம் இருங்க, பிளேஸ் மாத்திக்கிறேன். அப்படியே லைவ்லயே இருங்க. நைட் மாதிரி இருட்டா இருக்கு, கேமரா லைட் போடவும். இப்போ ஓகேவா? ம்.
ஹாய் ராகுல், ஹாய் விக்னேஷ், ஹாய்ங்க. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you Vignesh. Okay ராகுல், இன்னமும் பண்ணுங்க. வணக்கம், வாங்க, welcome. நல்லா இருக்கேன் லோகு.
ம் நானா
ம்
நானா
ம் ஓகே.
நானே வச்சுக்கிட்டேம்மா.
ம் வச்சுக்கோடா.
நான் போய் படுக்க போறேன்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? லோகு.
சாப்பிட்டு நான் படுக்க போறேன். ஆ சரியா?
நான் மேக்கப் ஆ சரி, நான் மேக்கப் போடவே இல்லை ஜோசப். நீங்க நம்பலாம் போங்க. நான் என்னத்த சொல்றது, நான் உண்மையா மேக்கப் போடல. பவுடர் போட்டிருக்கேன், லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன், ஐலைனர் போட்டிருக்கேன், இவ்வளவுதான் போட்டிருக்கேன். இது என்னோட ஃபேஸ் தான். இங்க பாருங்க, மேக்கப் எதுனா தெரியுதா? எப்படிதான் சொல்றது தெரியல. இங்க பாருங்க, ஏதாவது மேக்கப் தெரியுதா? ஏதாவது வருதா?
மேக்கப் சட்டை அவ்வளவுதான், காலி ஆயிடும் போது.
ஓகே ஓகே, லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.